Hi hello welcome to my channel. என்னோடய சேனலில் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா என்னோடய ஈவினிங் ரொட்டீன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஈவினிங் டு நைட்டு டின்னர் வரைக்கும் என்னோடய ரொட்டீன் ஒர்க்கு தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது வந்து ஃப்ரைடே ஈவினிங் ஒரு 5 o'clock இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே நமக்கு ஃப்ரைடேனா ஒர்க்கு ஜாஸ்தி தான். அதே போல் தான் சேம் இந்த வாரமும் எப்போதும் போல் காலையில் எழுந்திரிச்சு வீடெல்லாம் கூட்டி மாப்பிங் போட்டு கோலம்லாம் வாசல் தொடச்சி கோலமும் போட்டுட்டேன். காலைல டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா தோசையும் தேங்காய் சட்னியும் வச்சுருந்தேன். முடிச்சுட்டு அப்புறம் லஞ்சு வந்து பார்த்திங்கன்னா சாம்பாரும் கேரட் பொரியலும் வச்சுருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட்டுட்டு அவரும் போயிட்டார், டியூட்டிக்கு போயிட்டார். நான் வந்து அதுக்கப்புறம் தான் பூஜை ஜாமான்லாம் விளக்குனேன். விளக்கிட்டு அப்படியே முல்லைப்பூ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நாங்கள் வந்து எப்போதும் முல்லைப்பூ மல்லிகைப்பூ மாற்றி மாற்றி வாங்கிட்டு வருவார். இந்த வாரம் வந்து முல்லைப்பூ கொஞ்சம் சீப்பாக கிடைச்சதுனால அதே வாங்கிட்டு வந்துட்டார். பூவும் கட்டி முடிச்சுட்டு அப்படியே விளக்கேற்றி சாமி கும்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கும் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டேன். சன்வி அந்த கேப்பில் அப்படியே விளையாடிட்டு இருந்தாங்க. முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் எப்போதுமே சன்வி வந்து விளையாட வைக்கிறது வழக்கம். டெரஸ் தான் கூட்டிகிட்டு போவேன். இன்றைக்கும் அந்த மாதிரி டெரஸ் தான் கொஞ்சம் விளையாட வச்சு கூட்டிகிட்டு வரலாம். பசங்களோட வீட்டுக்குள்ளேயே இருக்கா, அவளுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் வேணுங்கிறதுனால மாடிக்கு தான் எப்போதும் போல் கூட்டிகிட்டு போனேன். விளக்கு ஏற்றியாச்சு. விளக்கு ஏற்றுறப்ப வந்து நெய்வேத்தியம் வந்து பொட்டுக்கடலையும் நாட்டு சர்க்கரையும் தான் வச்சேன். வச்சு அப்படியே சாம்பிராணி போட்டு விளக்கேற்றி சாமியும் கும்பிட்டாச்சு. ரொம்பவே நல்லா இருந்துச்சு மனசுக்கு. நீங்களாம் வந்து என்ன நெய்வேத்தியம் என்ன செஞ்சு சாமி கும்பிடுவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மாடிக்கு பாப்பாவை கொஞ்ச நேரம் விளையாட வைக்கலான்னு போயிருந்தோம். பாருங்கள் அந்த சூரியன் வந்து பாருங்கள், அந்த மறையிறதோட அந்த வெளிச்சம் பாருங்கள் எவ்வளோ ஒரு பிரைட்டாக. அது மட்டும் அந்த கட்டிடங்களுக்கு பேக் சைடில் பாருங்கள், அது மட்டும் நல்லா அப்படியே பளிச்சுன்னு நம்ம கண்ணுக்கு தெரியுது பாருங்கள். அந்த கட்டடங்களையும் தாண்டி அந்த வெளிச்சம் மட்டும் பாருங்கள், நம்ம அப்படியே உத்து அதே பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்குது. அதே போல் தாங்க நம்மளுடைய இலக்கை நோக்கி நம்ம போகையில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வந்து இடையில எவ்வளோ ஒரு இடையூறுகள் வந்தாலும் சரி, கஷ்டங்கள் வந்தாலும் சரி, அதையும் தாண்டி நம்ம இலக்கை நோக்கி கரெக்டாக நம்ம பயணிச்சுட்டே இருக்கணும். அப்போ தான் நாம் போட்ட குறிக்கோளை வந்து நாம் அடைய முடியும். இடையில வந்து பண கஷ்டம் வரலாம், இடையில வந்து மேன் பவர் இல்லாமல் போகலாம். நம்ம புதுசாக ஒரு தொழில் பண்ணுறோம், அதில் ஒரு மேன் பவர் இல்லாமல் போயிடலாம், நஷ்டம் வரும், லாபம் வரும். எல்லாத்தையும் தாண்டி நாம் அடையணும்னு நினச்ச அந்த இலக்கை வந்து நம்ம அடையிறதுக்கு எவ்வளோ இடையூறுகள் வந்தாலுமே சரி, அதை தாண்டி நம்ம போய்கிட்டே இருந்தால் தான் வாழ்க்கையில் நாமளும் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த சூரியனோட வெளிச்சம் எனக்கு ரொம்பவே பவர்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் ரொம்ப நேரம் அதையே அப்படியே ரசித்து பார்த்துட்டே இருந்தேன். அப்படியே சன்வியும் விளையாட வச்சுட்டு துணியெல்லாம் அள்ளிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். துணியும் அப்படியே மடித்து வச்சிட்டேன், காஞ்ச துணியெல்லாம். அப்புறம் கொஞ்சமாக டீ போட்டு குடிச்சிட்டு சன்விக்கும் பால் ஆற்றி கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் படிக்கலான்னு சரி உட்கார வச்சுருந்தேன் சன்வியை. ஆல்பபெட்ஸ்லாம் அப்படியே சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன் சன்விமாவுக்கு.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி அப்படியே டின்னர் டைம் வந்துருச்சு, டின்னர் செய்யலான்னு சொல்லி கிச்சனுக்கு வந்துட்டேன். இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா தோசையும் பச்சை சட்னியும் தான் அரைக்க போகிறேன். வெங்காயம் தக்காளியும் போட்டு பச்சையாக அரைச்சி நம்ம தாளிப்போம். ரொம்பவே சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். 2 வெங்காயம் 2 தக்காளி எடுத்துக்கிட்டேன். அதை வந்து பச்சையாகவே கட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் 2 பேட்சாக பிரித்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மிளகாத்தூள் தான் சேர்த்துக்கிட்டேன். அதனால் மிளகாய் போட்டு அரைக்கலை. நீங்கள் வேணுன்னா காரம் மிளகாய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், வத்தல். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுட்டு நாம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் ஒரு டீஸ்பூன், நம்ம 2 டீஸ்பூன் சேர்க்குறோன்னா இன்னொரு ஒரு டீஸ்பூன் வந்து அதிகமாகவே சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்து பச்சையாக அரைச்சோம் இல்லையா, அதனால் வந்து அந்த வெங்காயம் தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் உளுந்தும் கடலைப்பருப்பும் போட்டுட்டு கடுகு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி விழுதை அதில் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டே இருக்கணும் பாருங்கள். அதில் வந்து நல்லா வந்து பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தோசை தான் இன்றைக்கி வார்த்த போகிறேன். மாவும் தீரப்போது பார்த்துக்கோங்க. எப்போதுமே பாருங்கள். அப்புறம் நம்ம வெங்காயம் தக்காளிக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்து நல்லா அதை கொதிக்க விட்டுக்கலாம். மாவும் தீரப்போகுது. மாவு நிறைய இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஐயோ தோசை ஊற்றணுமே, அதுக்கு சைடிஷ் என்ன சட்னி வைக்கிறது, என்ன குருமா வைக்கிறது அப்படின்னு ரொம்பவே குழப்பமாக இருக்கும். அதே தோசை மாவு முடிய போகிற டயத்தில் ஐயோ மாவு முடிய போதே, அடுத்து டிஃபனுக்கு என்னடா பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி குழப்பமாக இருக்கும். எப்போதுமே நம்ம இது இருக்குது அது இல்லை, இது இருக்குது அது இல்லை, இதை பண்ண போகிறோம் அதை என்ன பண்ண போகிறோம்னு பேசி பேசியே நம்மளோட மனசும் மன உளைச்சல் ஆயிரும். உடல் ஆரோக்கியமாகவும் இல்லாமல் நைட்டு தூக்கம் முழிச்சிக்கிட்டு உடம்பையும் கெடுத்துப்போம். அப்படி இல்லாமல் இருக்கிறத வச்சு அடுத்து இது இருக்குதா இதை சமாளிப்போம், இது இல்லையா அடுத்து இதை வச்சு சமாளிப்போம் அப்படின்ட்டு போயிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பார்த்திங்கன்னா காரத்துக்கும் நாம் மிளகாத்தூள் சேர்த்துட்டோம், மஞ்சத்தூளையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். நல்லா அது நல்லா பச்சை வாசனை போய் நல்லா எண்ணெயோடு நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். பச்சை சட்னி ரொம்பவே சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். அப்படியே தோசையும் ஊற்றிட்டோம். கல் தோசை தான் ஊற்றியாச்சு. எண்ணெய் அதிகம் சேர்க்காம லைட்டாக அப்படியே எண்ணெய் போட்டு தோசையும் ஊற்றியாச்சு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகி தோசை தான் நான் ஊற்றினேன். கொஞ்சம் வெயிட் கொஞ்சம் அதிகமாகிட்டே போகுது, அதனால் ராகி தோசையாக மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி ராகி தோசை தான் 2 தோசை ஊற்றினேன். அப்படியே டின்னர் டைமும் எல்லாம் தோசை டிஃபன்லாம் ரெடி பண்ணி முடிச்சிட்டேன். ஹஸ்பண்டும் பார்த்திங்கன்னா அப்படியே டியூட்டி முடிச்சுட்டு வந்துட்டார். அவருக்கு அப்படியே குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் டிஃபன் எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டாச்சு. சன்விக்கு வந்து என்ன பசங்கன்னு பார்த்தீங்கன்னா மத்தியானம் வடித்த சாதம் இருந்துச்சு, அப்படியே கேரட் பொரியல் இருந்துச்சு. அதை அப்படியே ஹீட் பண்ணி அப்படியே கொடுத்தாச்சு. சன்வி வந்து எப்போதும் நைட்டில் வந்து ரைஸ் தான் எடுத்துப்பாங்க. ஏன்னா இடையில அப்போ தான் பசி இல்லாமல் நல்லா தூக்கம் வருன்றதுனால ரைஸே கொடுத்து நானும் பழக்கிட்டேன். அப்பப்போ இடையில தோசையும் சாப்பிடுவாங்க.
சட்னி ரொம்பவே சூப்பராக அருமையாக வந்துருந்துச்சு. நீங்களும் இந்த சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்தையுமே ஒரு சூப்பரான சைடிஷ்ஷாக இருக்கும். அப்படியே டிஃபனும் முடிச்சுட்டு நாங்களும் அப்படியே தூங்க போயிட்டோம். Good night friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை subscribe பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.